ஹல்லேலூயா. எனக்கான டிவிடெண்ட் ஏற்கனவே வீட்டுக்கு போயிடும். ஒரு ஊரில் திருவிழா கொண்டாடும் பொழுது கிராமங்கள் இருக்கிற நடைமுறை என்னன்னு சொன்னால், ராம்நாடு அது போன்ற பகுதியில் இருக்க நடைமுறை என்னென்னா, கடா வெட்டி திருவிழா கொண்டாடுவாங்க. கடா வெட்டுவாங்க. திருவிழா கொண்டாடுகிற அந்த குடும்பம் கோயிலில் இருந்தால் கூட அவங்களுக்கு சேர வேண்டிய பாகம் அந்த கறி, அந்த மட்டன் பலி போடுறானே பாடம் வீட்டுக்கு வந்துடும். ஆமே. நீங்கள் தேவ சமூகத்துக்கு வர்றீங்களே, நீங்கள் இங்கே துதிச்சிட்டு இருக்கும்போதே உங்களுக்கான பதில்கள் வீட்டுக்கு போயிருக்கும். ஆமே. இங்கே துதிக்க வந்திருக்கீங்களே, இங்கே துதிச்சிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு கட்டுகள் விடுதலையாக விடுதலை அங்கே காத்திருக்கு செய்தி. நீங்கள் போகும்போதே செய்தி எதிர வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கோரிக்கையோடு கூட ஆண்டவரை அழைக்கிறாங்க. வியாதிப்பட்டவனுக்கு அவரை வந்து ஆண்டவர் வந்து தொட்டு அவனுக்கு ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிறது கோரிக்கை. அந்த கோரிக்கை வருகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரம், 4ஆம் அதிகாரம் யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 47 வாசிங்களேன்.
இயேசு யூதாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தபோது
இயேசு யூதாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட பொழுது அவரிடத்துக்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாயிருக்கிறபடியினாலே அவனை குணமாக்கும்படி வர வேண்டும் என்று அவர் வேண்டிக் கொண்டான்.
அவரிடத்துக்கு போய் தன் மகன் மரண
அப்பொழுது இயேசு அவனை நோக்கி
நீங்கள் அடையாளங்களையும்
கடிந்து கொள்ளுகிறார், கடிந்து கொள்றார். மனதுருக்கமுள்ள தேவன், அன்புள்ள தேவன், பிதாவின் சுபாவமுடையவர், காணக்கூடாத இறைவனுடைய தற்சொரூபமானவர். அவருடைய அவிசுவாசத்து நிமித்தம் அவர்களை கடிந்து கொள்ளுகிறார். எப்போ பார்த்தாலும் அடையாளம் அற்புதம், அடையாளம் அற்புதம்னு இருக்கீங்களடா. ஏஎஃப்டியில் இந்த அற்புத விடுதலை கூட்டம்லாம் நடத்தவே மாட்டாங்க, அதெல்லாம் வெளியில் தான் நடத்துவாங்க. எப்போ ஃபாரினர்ஸ் வருவாங்க, ஏன்னா பொது இடத்துல பப்ளிக் வந்து அதை அனுபவிச்சுட்டு போவாங்க. சபைக்குள்ளே வசனம்தான். ஆமே. சபைக்குள்ள என்னது? வசனம். கடிந்து கொள்கிறார். அற்புதம் அடையாளம், அற்புதம் அடையாளம். என்னடா விசுவாசம் இது? நீங்கள் அற்புத அடையாளத்துக்கான விசுவாசிக்க மாட்டீங்களான்னு கடிந்து கொண்டு சொல்கிறாரு. தொடர்ந்து வாசிங்க.
அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு
ஆண்டவரே, என் பிள்ளை சாபோது.
வரவேணும்.
இப்போதான்டா சொன்னார், விசுவாசத்தை பற்றி சொன்ன. அடுத்த பதில் என்ன போட்டிருக்கான்? ஏன் பக்கத்தில் இருந்தால் பார்த்து எழுதியிருக்கான். ஸ்டெனோகிராஃபர் மாதிரி ஒரு ஆள் இருந்துட்டு எழுதியிருக்கிறான். அவன் முன்ன பெண்ணை பார்த்தெல்லாம் எழுதலை, அடுத்த நாள்லாம் எழுதலை. அப்போதே நடந்த கான்வர்சேஷன் இது. இப்போ தான் சொல்லி முடிச்சிருக்காரு. நீங்கள் அற்புத அடையாளம் விசுவாசிக்க மாட்டீங்களா அப்படின்னு கடிஞ்சிக்கிறார், வருத்தப்படுறார் ஆண்டவர். அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, என்ன சொல்ற ஆண்டவர் பற்றி என்ன சொல்கிறான்? ஆண்டவரே, என் பிள்ளை சாப்பிட்டு கூட வந்து சேரு, நீ பால் ஊற்ற வராது. இப்படி தான் என் லாசரு விஷயத்தில் 4ஆம் நாள் போகிறார். வந்தியா மாமா மாப்பிள்ளை, நான் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தியா மாப்பிள்ளை?
அவள் மார்த்தாள் எதிர்கொண்டு போய் சொல்கிறா, ஆண்டவரே நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா எங்கள் அண்ணன் செத்துருக்க மாட்டான். நான் மாதிரி வரீங்க, எருமாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி ஆடி அசைஞ்சு வரீங்களே அப்படிலாம் சொல்லலை, உங்களுக்காக நான் சொல்கிறேன். சில ஆளுங்களை கூப்பிட்டா உடனே வரமாட்டான். இதை வரேன் இதை வரேன் இதை வரேன்றதுக்குள்ளே பொழுது விடிஞ்சிரும். ஆண்டவர் சில நேரம் சில காரியங்களை ஸ்பாட் மிரக்கல் சிலது பண்ணியிருக்கிறாரு, சில சமயம் ப்ராசஸிங் மிரக்கல் பண்ணியிருக்கிறார். ரெண்டு மெத்தட் டீல் பண்ணுறார். குருடனை பார்த்து பார்வையடைவார்னு பார்வை அடைஞ்சிட்டான் அப்பவுமே. இன்னொரு கேஸில் என்ன பண்ணுறாரு, உமிழ்நீர் உண்டாக்கி சேறு உண்டாக்கி கண்களை பூசி சீலோவாம் குளத்தில் போய் கழுவுன்றார். ரெண்டு ப்ராசஸிங் இருக்குது. சில அற்புதங்கள் ப்ராசஸிங் மெத்தடில் நடக்கும், சில அற்புதங்கள் இன்ஸ்டண்ட்டாக நடக்கும். அற்புதம் செய்கிறது யார்? அற்புதம் தேவை யாருக்கு? நமக்கு. உங்களுக்கு தேவை அற்புதமாக இருந்தால் அது எப்படி நடந்தால் உங்களுக்கு என்ன? ஆமே பத்துன்னு போத்தீங்கன்னா போத்தின்னு படுத்துங்கன்னா நான் உங்களை. அதுமாரி சில ஆளுங்க படுக்கும் முன்பாகவே போரெல்லாம் விரித்து காலிலேருந்து போத்தின்னு செட்டிங்காக தான் படுப்பாங்க. சில ஆள் படுத்த பிறகு போரை விரித்து இப்படி படுப்பாங்க. அது தமாஷு சொல்லுவாங்க, படுத்துன்னு போத்தீங்கன்னா போத்தின்னு படுத்துனா உனக்கு தேவை என்னது? அற்புதம். என்ன வேணும்? அற்புதம். நீங்கள் தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க சொன்ன வார்த்தையே பிடித்து கொண்டு, நீங்க சொன்ன வார்த்தையே பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம், உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். அருமையான பாட்டு அது. எப்போ பார்த்தாலும் ஒரு லாங்கிங்லேயே, தேடல்லையே, ஏக்கத்திலேயே, தவிப்பிலேயே இருக்கிறவங்களை பார்த்து ஆண்டவர் விரும்ப மாட்டார், ரசிக்க மாட்டார். நாம் மனிதர்கள் அல்ல. கீவேர்டு என்னது? ஸ்திரீனிடத்தில் பிறந்த மனுஷன் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கான்? எப்படி இருக்கான்? ஸ்திரீனிடத்தில் பிறந்த மனுஷன் சஞ்சலம் நிறைந்தவனாக இருக்கிறான், போராட்ட களத்தில் இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் அங்கிருந்து வெளியே ரெஸ்கியூ பண்ண விரும்புகிறார். ஆமே. ரட்சகர்னா என்ன பண்ண, ரெஸ்கியூ பண்ணனாங்க. வயநாட்டுக்கு போனாங்க, ரெஸ்கியூ டீம் டெல்லியிலேருந்து அங்கங்கெல்லாம் போனாங்க. போய் 3000 பேர் காப்பாற்றிருக்காங்க. எல்லாம் டெத் ரோவில் தான் பார்க்குறாங்களே தவிர காப்பாற்றப்பட்டவங்களை பார்க்கல. 3000 பேர் காப்பாற்றிருக்கிறாங்க. 3 கிராமங்கள் அழிஞ்சிருக்குது. ஆனால் மண்ணோடு மண்ணாக இருக்குது. ஒரு 300 பேர் செத்துருக்காங்க, 3000 பேர் காப்பாற்றிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. சில தப்பித்து கொண்டார்கள். ஆனால் அங்கே இருந்த யானை, புலி, மிருகம், பூனைலாம் நம்மை பார்க்கிலும் அவைகள் ஞானம் உள்ளவைகள். ஹல்லேலூயா. பாதுகாப்பான இடத்துக்கு மேலே போயிருச்சுங்க. ஹல்லேலூயா.
நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தைய நோக்கி இருக்கிறோம். உங்க முகத்தைய நோக்கி இருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.